அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொன்ன போல ஆத்தா என்ன பெத்து போட்டா அப்படின்னு நம்ம வந்து இளையராஜா பாட்டு, ராமராஜனுக்காக பாடின பாட்டு பார்த்துருப்போம். அது தொடர்புடைய ஒரு செய்தி தான். ஆனால் அதில் வந்து எத்தனை பேர் இது வந்து கடந்து வந்திருப்பீங்கன்னு தெரியாது. கடந்து வராதவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இதில் நிறைய உளவியல் தகவல்கள் உள்ளடங்கியிருக்கின்றது. குறிப்பாக மூன்று தகவல்கள் நான் சொல்லலாம். முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு கதையை சொல்லிடுவோம். அதுக்கான கதையை, காவேரி கரையில் உறையூர் பக்கத்தில் ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் வந்து கூரையின்றி கிடக்கும். அதுபோல் சூழ்நிலையில் ஒரு யானை வழக்கமாக காவேரியில் குளிச்சுட்டு அந்த சிவலிங்கத்தை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கும். அந்த மலை ம அந்த லிங்கத்திற்கு மேலே ஒரு மரம், மரத்துலேருந்து இலை இலைகள் விழுந்துகிட்டே இருக்கும். அப்போது அதில் ஒரு வசித்து வந்த ஒரு சிலந்தி யோசிக்கும், என்ன ஒருத்தன் கூட கோயில் கட்ட முன் வர மாட்டான், ஒருத்தன் கூட வந்து சிவலிங்கத்துக்கு மேலே வெயில் படுது மழை படுது அதை பாதுகாக்க ரெடியாக இல்லை, என்னடா மக்கள் இவனுங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கும். ஒரு நாள் அது வந்து எல்லாரையும் திட்டிட்டு திட்டிட்டு இருந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கும். நம்ம ஏன் அடுத்தவங்களை நம்ம திட்டிகிட்டே இருக்கணும், நாம் சும்மா தானே இருக்கணும், சும்மா தானே இருக்கிறோம், நாம் வந்து அந்த வேலையை செய்வோம்னு சொல்லிட்டு தன் வாயிலிருந்து எச்சிலை எடுத்து சிலந்தி வலை பின்னும் தெரியலையா, அது போல் பின்னி ஒரு கூடு மாதிரி கட்டிடும். அப்போது அந்த இலை வந்து அந்த லிங்கத்தில் படாது, மேலே அந்த அந்த சிலந்தி வலையிலே மாட்டிக்கும். அதுக்கு ரொம்ப கோபம் சிலந்திக்குன்னா, யாரும் ஒருத்தர் ஒரு க்ளீன் கூட பண்ண மாட்டாங்க, அந்த இடத்த சுத்தம் கூட பண்ண மாட்டாங்க. அசுத்தம் பண்ணல பண்ணுறாங்கன்ற ரெண்டாவது விஷயம், சுத்தம் பண்ணாமல் இருக்கிறதே அசுத்தம் தானே, தனியாக என்ன அசுத்தம் பண்ணுறதுன்றது சிலந்திக்குள்ள ஒரு ஒரு கேள்வி. அப்போது இது போல் ஒரு தருணத்தில் ஒரு நாள் வந்து முதல் நாள் வந்து இது பார்க்குது யானை, என்னடா குப்பையை காணோம்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாளும் பார்க்குது குப்பையை காணோம், மூணாவது நாளும் குப்பையை காணோம். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அது தலையை தூக்கி பார்க்குது. அந்த இடத்துல பார்த்தா ஒரு சிலந்தி வலை, சிலந்தி வலையில் எல்லாமே எல்லா இலைகளுமே உதிர்ந்த இலைகளும் மாட்டியிருக்கு. யானைக்கு பயங்கர கோபம் வந்துடும். இந்த எச்சில் இலை வந்து எச்சில் இலையா எச்சில் வலையா வந்து நம்முடைய லிங்கத்திற்கு கூரையாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே தும்பிக்கையில் ஒரே ஷாட்டு.
அதுக்கப்புறம் சிலந்தி கட்டும் வலையை, அதுக்கப்புறம் வந்து இது வந்து தன் தும்பிக்கால் தட்டும், இது கட்டும் அது தட்டும், கட்டும் தட்டும்னு இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு நேரத்துக்கு அப்புறம் அந்த சிலந்திக்கு கோபம் ஜாஸ்தியாகிடுது. ஏன்னா யானை பெரிய அப்பாட்டக்கரா, பெரிய திமுரு திமுறதுக்கு உருவம் பெருசாக இருக்கிறதுனால அதை சாவடிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த சிலந்தி வலையை வந்து தட்டி விடுவதற்காக தும்பிக்கை தூக்கிய போது அந்த தும்பிக்கைக்குள்ளே போய் அந்த சிலந்தி போயிடும், தும்பிக்கைக்குள்ளே போயிடும் அந்த துவாரம் வழியாக போய். அது விஷ தன்மை உள்ள சிலந்தி, அது அந்த தும்பிக்கை கடிச்சோன்னா யானை செத்து போயிடும். அதாவது எப்படி சாகும்னா, யானை தன் தும்பிக்கை தலையில் அடித்தது, யானை தும்பிக்கை தலையில் அடிக்கக்கூடாது, அடித்து அடித்து சாகும்போது அது உள்ளே இருந்த சிலந்தியும் செத்து போயிடும். ரெண்டுமே அப்புறம் வந்து பெருமாளை சிவபெருமானை போய் அடைஞ்சிரும்ன்றது கதை முடிஞ்சிடும். பின்னொரு நாளில் சுபதேவன் கமலவதி என்ற சோழ மன்னன் மன்னரும் மகாராணியும் தங்களுக்கு குழந்தை இல்லைன்ட்டு சிதம்பரம் நடராஜரை போய் பிரார்த்தனை பண்ணுறாங்க. தில்லைக்காளிலாம் பார்த்துட்டு நடராஜனை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த முன்னால் இறந்து போன சிலந்தி அந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ளே வந்து அது அந்த ஆன்மா வந்து அது கருவுற்று அந்த அம்மா அந்த உள்ளே வந்து குழந்தை வளருது. பொதுவாக அந்த காலத்தில் எப்படின்னா வந்து குழந்தை பிறக்கிற நேரம் முக்கியம். ஏன்னா அந்த குழந்தை பிறந்து வீட்டுக்கு தான் வேலை செய்ய போகுதுன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாட்டை பாதுகாக்கணும், நாட்டில் வந்து அநீதிகள் இந்த குழந்தையால் ஏற்பட்டக்கூடாது, நாட்டில் தீங்கு ஏற்பட்டக்கூடாது, சண்டைகள் வந்துடக்கூடாது, இது வந்து ஒரு மகா புருஷனாக இருக்கணும் அப்படின்றதுனால நேரம் பார்ப்பாங்க எப்போ குழந்தை பிறக்குன்ட்டு. அப்போ இருக்க பொதுவாக பிரசவ இடுப்பு பிரசவ வலி விட இந்த நேரம் பார்க்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்றது அந்த காலத்தோடைய கூற்று. அப்போ அந்த கமலவதி தாயாருக்கு அந்த மகாராணிக்கு இடுப்பு வலி வந்த உடனே உடனே அரண்மனை ஜோசியரை கூப்பிடுறாங்க, இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவரும் அந்த கணக்கெல்லாம் பார்க்குறாரு. அவர் இந்த கால யூடியூப் ஜோதிடர் இல்லை, நேர்மையான ஜோதிடர். பார்த்துட்டு கால்குலேஷன்லாம் போட்டுட்டு அவர் முகம் வந்து வாடி போயிடுது. இவங்களுக்கு அது புரிஞ்சிடுது. என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஏன் உங்கள் முகம் வாடி போச்சு, எதாக இருந்தாலும் தைரியமாக உண்மையை சொல்லுங்கன்னும்போது, இல்லை மகாராணி, அரை நாழிகை இந்த குழந்தையை தள்ளி பிறந்ததுன்னா நம்ம வந்து இந்த குழந்தையால் ஒரு மூன்று பேரரசுகளையும் வந்து ஒரு அரசராக இருந்து ஆட்சி செய்ய முடியும். மூன்று பேரரசுகள் தன்னுடைய தன்னுடைய வந்து கைக்குள்ளே வைத்திருக்க முடியும். உலகமே மெச்சக்கூடிய ஒரு அரசனாக இருப்பான். இதுதான் இல்லாமல் யோசிக்க முடியாத அளவுக்கு தான தர்மங்களும் கோயில்களும் கட்டக்கூடிய ஒரு மகா புருஷனாக அந்த குழந்தை இருக்கும். ஆனால் இப்போ பிறந்ததுன்னா அது அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் விபரீத பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு மகாராணி யோசிக்கிறாங்க. என்ன க எவ்வளோ கரெக்டாக சொல்லு அப்படின்னா மறுபடியும் என்ன, ஒரு நாழிகை தள்ளி பிறந்தா சிறப்புன்னு சொல்லிடுறான் அந்த ஜோசியர்.
உடனே சரி நீங்கள்லாம் வெளில போங்கன்னு சொல்லிட்டு அவரோட பணிப்பெண்ணை மட்டும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு என் கால் ரெண்டுத்தையும் கட்டுன்றாங்க. அவங்களும் என்னன்னு தெரியாது, மகாராணி ஆச்சே காலை கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வயிற்றுல பிள்ளை இருக்குது, ஒரு மூணு மூணு மூன்றரை கிலோவுக்கு ஒரு குழந்தை இருக்குது. வய காலை கட்டுறாங்க. எனி டைம் அந்த பிரசவ வலியில் குழந்தை பிறக்கும் அப்படின்னும் போது அவங்க வந்து அந்த காலை வந்து கட்டின காலில் இருக்க கயிறை வந்து க காலில் கட்டின கயிறை எடுத்து மேலே ஒரு கொண்டியில் மாட்டி இவங்களை கலை தலைகீழாக தொங்க விட சொல்கிறாங்க. இவங்க பயப்படுறாங்க, மகாராணி இது வந்து பிரசவ நேரம் உங்கள் உயிர் போய்டும்ட்டு. நான் மகாராணி, இது என்னுடைய உத்தரவு, செய்ய போகிறீங்களா இல்லையான்னு எல்லாரும் பயந்துடுறாங்க. உடனே எல்லாருமே அந்த பணிப்பெண்கள்லாம் உடனே த அந்த அம்பா மகாராணியை வந்து அவங்க தலை கீழே இருக்கும், தலையை நோக்கி இருக்கும், கால் மேலே இருக்கும், வயிற்றுல பிள்ளை வந்து எனி டைம் பிறக்கிறதுக்கான இதோட ஒரு அறிகுறியோட அந்த வலியில் இருப்பாங்க. அப்படியே அந்த வலியில் அந்த ஒரு நாழிகை வரைக்கும் தம் பிடித்து இருந்துருவாங்க. அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து யூரின் போனால் அடக்கி போகலாம், வந்து ஒரு சாப்பிடணுன்னா ஒரு வேளை வந்து அடக்கி அடுத்த வேளை சாப்பிடலாம். ஆனால் பிரசவம்லாம் அப்படி பண்ண முடியாதுல்ல. அது தாய்க்கும் கெடுதல், சேய்க்கும் கெடுதல், அம்மாவுக்கும் கஷ்டம், பிள்ளை பிறக்கிற பிள்ளைக்கும் கஷ்டம் இல்லை. ஆனால் அவங்க அந்த முடிவு எடுத்தாங்க, நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. அவங்க எடுத்தது போல அந்த ஒரு நாழிகை முடிஞ்சோடனே அவங்க தலைகீழாக இறக்குறாங்க. அப்போ அவங்க ஏற்கனவே குப்புற இப்படி, அதாவது நேராக இருக்கணும், இப்படி குப்புற இருந்தால அந்த ரத்த ஓட்டங்கள் அதிகமாக அந்த குழந்தையுடைய கண்ணுக்கு போய் கண்ணு செவந்து ஒரு குழந்தை பிறக்குது. செங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கையில் வாங்கணும்னா அவங்க உயிர் போயிடும், மகாராணியோட உயிர் போயிடும். இதுதான் கதை. அப்புறம் அந்த மன்னன் வந்து என்ன பண்ணான்னு தெரியும், உறையூர் தான் உனக்கு பிறப்பிடம், அவனுடைய ம மறைவிடம் எல்லாமே உறையூர் தான். கிட்டத்தட்ட எழுபது மாட கோயில்கள் அமைத்த புகழ் வந்து இந்த திருப்பணி செய்த புகழ் வந்து அந்த மன்னனுக்கு உண்டு. அவர் மாசி மாதம் சதய நட்சத்திரத்தில் வந்து அவதாரம் பண்ணவர். அவருடைய பேர் கோச்செங்கட் சோழர். கோச்செங்கட் சோழர், அதாவது செம்மையான கண்ணோட பிறந்தனால செங்கட் சோழர், கோச்செங்கட் சோழர் தான். சிலந்தி தான் அந்த குழந்தையா பிறக்குது. ஒரு அவதார சோழ மன்னர்களே இவரை மாதிரி யாருமே திருப்பணி பண்ணலன்றதான் உண்மை கோயில்களுக்கு. இதில் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்று விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, ஒரு உளவியல் ரீதியாக அந்த சிலந்தி யாருமே கோயில் கட்டல, யாருமே முன்னாடி சுத்தம் பண்ணல, யாருமே வந்து சிவலிங்கத்தை மறைத்து வெயில் படாமல் மழை படாமல் காப்பாற்ற முன் வரல முன் வரலன்னு சொன்ன சிலந்தி ஒரு நேரத்தை தன்னுடைய வலைப்பின்னலால் சிவன் மேலே வந்து இலைகள் உதிர்ந்த இலைகள் படாமல் காப்பாற்றுற அளவுக்கு முன் வந்தது. அது என்ன நினைக்குது, யாரும் பண்ணல பண்ணல நான் ஏன் சொல்லணும், நான் பண்ணுறேன் அப்படின்னு இறங்கிச்சு. அப்போது ஒரு பொது விஷயங்களை யாரும் பண்ணல பண்ணல நம்ம களத்தில் இறங்காமல் நம்ம அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம்னா நாம் அன்ஃபிட் ஃபார் லிவிங். அந்த சிலந்தி போல் நாமும் மாறணும். நாம் முதல்ல அடியை வைப்போம், முதல் காலை எடுத்து வைப்போம். அப்போது சிலந்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் இதுதான். அதோடைய வாயிலேருந்து இருக்க எச்சில்லாம் பார்க்கல, அதுக்கு வந்து அல்டிமேட் வந்து சிவன் தான். சிவன் மேலே அழுக்குப்படக்கூடாது, அதுதான் அதோடைய விஷயம். அப்போ உச்சகட்ட பக்தி தான் அந்த சிலந்தியோட பக்தி. ரெண்டாவது, இந்த இடத்துல மனிதருக்கு இது ஒரு பெரிய செய்தியை சொல்கின்றது. ஒரு சிலந்தியே ஒரு அறிவுபூர்வமாக செயல்பட்டு ஒரு மனிதருக்கு எடுத்துக்காட்டாக மாறதான் நான் பார்க்குறேன். அப்போ மனிதருக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ நாம் எப்படி செயல்படணுன்றதை உங்களுடைய கனிவான பார்வைக்கே விட்டுறேன். மூணாவது விஷயம், அந்த கமலவதி, மகாராணி கமலவதி சாதாரண பெண்மணி தான், மறு மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, உயிர் போயிடும்னு தெரியும், உயிர் போனாலும் பரவாயில்ல, தான் இந்த உலகிற்கு ஆக சிறந்த ஒரு மகனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. குழந்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே போல் ஆண் மகன் கிடைச்சது. தன்னுடைய உயிர் போனாலும் அந்த அந்த நாட்டை ஆள்வதற்கு, தன்னுடைய மதம் சார்ந்த கோயில்களை கட்டுவதற்கு ஒரு ராஜா தேவைப்படுறான், ஆக சிறந்த மன்னர் தேவைப்படணும் படுறான்னும் போது எந்த பெண்ணுமே முன் வராத அளவிற்கு ரெண்டு காலையும் கட்டி த தலைகீழாக தொங்க விட்டு ஒரு நாழிகை தள்ளி போகிற அளவுக்கு அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ இந்த இடத்துல அந்த கமலவதி வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான என்ன சொல்கிறது, ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி, ஒவ்வொரு பெண்ணுக்கும் ரோல் மாடல் மாதிரி. அப்போது கமலவதிக்கு உள்ள அவளும் இந்த பூமியில் பிறந்தவ தானே, காவேரி தண்ணியில் பிறந்தவ தானே, காவேரி கரை பக்கத்தில் பிறந்தவ தானே, காவேரி தண்ணியை குடித்தவ தானே. அவளுக்கு இருக்க அறிவு இந்த காவேரி தண்ணியை குடிக்கிறோம், நம்ம தாமிரபரணி தண்ணியை குடிக்கிறோம், பலாத்து தண்ணி குடிக்கிறோம், நமக்கு இல்லை அறிவு, அந்த அறிவு ஏன் இல்லாமல் போச்சு? ஏன் நம்ம சுணங்கி கிடக்கிறோம்? ஏன் வந்து ஒரு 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 நாலு செவத்துக்குள்ளே நம்ம அடைப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து எதை எதை நோக்கியும் பயணப்படாமல், எதை நோக்கியும் நம்ம பிரயாணப்படாமல் நம்மை நாமே லிமிட் செய்து கொண்டிருக்கின்றோம்? பெண்களுக்கான ஒரு பெரிய கேள்வியாக இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். மூணாவது வந்து இந்த இடத்துல ஜோதிடம் என்பது நம்ம கவனிக்கணும். அது அறிவு சார்ந்த மக்கள், அறிவார்ந்த மக்கள், தலையாய மக்கள் வாழ்ந்த காலகட்டம். அவங்க அதனால் வந்து கணக்குகளை நோ வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? இப்போ வந்து தலையே போனால் கூட உண்மையாக தான் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் அவங்க படிச்சிருந்தாங்க, அதுக்காக தங்களை லைஃபே வந்து டிவோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த அரை நாள் ஒரு நாள் கிளாஸ் ஜோசியம் போயிட்டு நிறைய குடும்பங்கள் வந்து சிக்கி சின்னாபண்ணமாக இருக்கின்றதான் உண்மை. ஸோ தயவுசெய்து இந்த ஜோதிடம் என்பது நான் இப்போவும் சொல்கிற உண்மை. ஆனால் தவறான ஜோதிடர்கள் அந்த ஃபேஸ்புக் யூடியூப் ஜோதிடர்லாம் ஓரமாக வச்சுட்டு நல்ல ஜோதிடர் அவன் வந்து ஆயிரம் லட்சம் வாங்கணும்னு வச்சான், அவன் வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட வாங்கக்கூடியவனாக இருப்பான். அவன் ஏதாவது ஊரில் ஒரு மூலையில் இருப்பான், அவனுக்கு ஒரு பேரறிவு இருக்கும். அவனை போய் பார்த்து என்னன்றதை நீங்கள் உங்களோட லைஃப்பை தீர்மானம் பண்ணிங்க. If at all நீங்கள் ஜோதிடத்தை நம்புகிற பட்சத்தில். அதை விட்டுட்டு நல்லா பேசுவாங்க யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய அந்த டுபாக்கூர் யூடியூப் சேனல்ஸ் அதர் சேனல்ஸ்லையும் அப்படின்னா அவனை போய் நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா அவங்களாம் பணம் கொடுத்து தங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் லைஃப் தலைகீழாக மாறிடும். அதை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில். அந்த கமலவதி கேஸை நல்லது நடந்தது, உங்களுக்கு கெட்டது மட்டும் தான் நடக்கும், ஞாபகம் வச்சுங்க. அண்டு நாலாவதாக இந்த மூன்று விஷயங்கள் முக்கியம். நாலாவது எல்லாத்த விட முக்கியமானது என்னென்னா, இந்த கோவில் திருப்பணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலந்தி கூட ஒரு கோயிலுக்கு ஒரு கோயில் திருப்பணியை வந்து வந்து முன்னெடுத்திருக்கு. அது தன்னுடைய வலை பின்னலால். நாமெல்லாம் வந்து லட்சம் கோடி ஆயிரம் லட்சம் கோடின்னு சம்பாதிக்கிறோம். நாம் என்ன பண்ணியிருக்கோம் என்ன பண்ணியிருக்கோன்றதான் என்னோட கேள்வி. அப்போது எவ்வளோ பெரிய டாஸ்க் நம்ம முன்னாடி இருக்கு. கோயில் திருப்பணினா உண்டியில் போய் போடுறதல்ல, தங்கத்தேர் வந்து வெள்ளித்தேர் வந்து பண்ணுறதல்ல, கோவிலை பாதுகாப்பது, கோவிலுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்குவது. இப்போ நம்மெல்லாம் சேர்ந்து மலைப்பார்வதிக்கு ஒரு படிக்கட்டு அமைத்து கொடுத்தோம். தங்க விமானம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு அமைச்சு கொடுத்தோம். திருக்கோஷ்டியூருக்கு ஓரளவுக்கு முடிஞ்சதை பண்ணோம். இப்போ தங்க தேர் வெள்ளி தேர் வந்து இதுக்கு பண்ணுறோம் திருமீச்சல் லலிதாம்பிகைக்கு. அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்க கோயில்கள் எல்லாமே இந்து ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் இருந்தால் கூட இன்னொரு பத்து வருஷத்தில் அதெல்லாம் ஹெச்ஆர்என்சிலாம் இல்லாமல் போயிடும். ஹெச்ஆர்என்சி இருக்கலாம், ஆனால் அது வந்து ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இருக்காது. You mark my words. அதனால் வரும், அது ரொம்ப நாள்லாம் கிடையாது. எனக்கு தெரியும் எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல அந்த கோவில்கள் ஹெச்ஆர்என்சி வந்து இது மாதிரி ஒரு புவர் நிர்வாகம் வந்து கிடையாது. ஒரு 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 மூணு நாலு பர்சன்ட் அறிவாளி ஹெச்ஆர்என்சி ஸ்டாஃப்னு ஒரு பக்கம், மிச்சம் தொண்ணூத்தாறு பர்சன்ட் குப்பை தான். தண்டத்துக்கு சம்பா சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி இவங்க இவங்களுக்கு கோயிலை பாதுகாக்கணும், கோயில் மேலே பயம் பக்தி ஒன்றும் கிடையாது, கொள்ளடிக்கிறதே நோக்கமாக வைத்திருக்காங்க. அப்போது இவங்ககிட்டருந்து நம்ம வந்து கோயிலை எடுக்கிறோன்றது நாளைக்கு, ஆனால் அந்த கோயிலை பாதுகாக்கணும்ல, அதுக்கு நாம் நிறைய விஷயங்கள் பண்ணணுன்றதை நீங்கள் மனசில் வச்சுங்க. ஸோ சிலந்தி பண்ணக்கூடிய திருப்பணி, அதோட அளவுக்கு பண்ணக்கூடிய திருப்பணி கூட நாம் வளர்ந்த பிறகும் பண்ணலன்றது வெக்க கேடு என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை போல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பொண்ணை போல ஆத்தா என்னை பெற்று போட்டான்னா அது இந்த கமலவதி தாயாருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா அவள் உண்மையிலே பொண்ணு தான். இந்த மனசு எந்த பெண்ணுக்கு வரும்? தான் பிள்ளை நல்லா இருக்கணும், தான் உயிரை விடுறது வந்து எந்த தாயார் வந்து அந்த முடிவு எடுப்பாங்க? அப்போது நம்ம லைஃப்பில் பெண்கள் எல்லோருமே இந்த கமலாவதி தாயாரை வந்து ரோல் மாடலாக வச்சுங்க. இந்த இந்த பெருமை இந்த சோழனை பொறுத்த வரைக்கும் திருவானைக்காவலுக்கும் அவர் தான் மதில் சுவர் கட்டினவர். எழுபது மாட திருப்பணிகள் வந்து சாதாரண விஷயம் இல்லை. மாட கோயில்கள் அது எழுபது கோயிலுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட கோயில்கள் அவர் பண்ணியிருக்கான்றது நீங்கள் புரிஞ்சுங்க. So rest is yours. And ஜென்ரலான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் வந்து கருவுற்ற பெண்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருந்தாங்க. நான் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஸ்ரீராம ஜெயராம ஸ்ரீராம ஜெயராம மூலமந்திரம் வந்து எப்போதுமே கேட்கறது நல்லது. இந்த கருவுற்ற பெண்கள் டிவி சினிமா பார்க்கக்கூடாது, தேவையில்லாத ஜோதிடம் பார்க்கக்கூடாது. குறிப்பாக ஜோதிடர்கிட்ட கேட்டு ஜோதிடர்கள்ட்ட கேட்டு அந்த சிசேரியன் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க. நாலாவது வந்து அழுகையோடு வாழாதீங்க. உங்கள் மாமியார், உங்கள் வீட்டுக்காரன், வீட்டுக்காரன் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சியோட சண்டை போட்டு மூணு மூஞ்சி வச்சுக்கிட்டு சொத்து தகராறு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழாதீங்க. அந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸால் அந்த குழந்தைகள் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் கருவுட்டுறீங்கன்னா எட்டு மாதம் பத்து மாதம் அந்த மெட்டர்னிட்டி லீவ் கேளுங்க. இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வேலை ரிசைன் பண்ணுங்க. இதான் நான் வந்து இன் சிம்பிள் சென்ஸ் நான் சொல்ல வேண்டிய விஷயம். அப்புறம் பிரயாக்ராஜுக்கு வந்து அந்த சாமிகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடுன்னு சொன்னபோது நிறைய பேர் உதவி பண்ணாங்க. இனிமேல் பணம் அனுப்ப வேண்டாம். We are very thankful to the those people who helped us. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் அடுத்த கட்டமாக இரநூறு பெண்களுக்கு டெய்லரிங் மிஷின் கொடுக்க போகிறோம். நான் கொடுக்க போகிறல, நான்லாம் நின்று பண்ண போகிறல. இதுக்கான ஆட்கள்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். மோட்டர் வேண்டாம், நாலாயிரரூபா ஐயாயிரரூபாய்க்கு மிஷின் இருக்கு இல்லையா? யாரெல்லாம் வந்து என்னால் ஒரு மிஷின் ஸ்பான்சர் பண்ண முடியுமோ நீங்கள் வந்து nine double four two six three six three six த்ரீன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. இரநூறு பெண்களுக்கு நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்க போகிறோம். இது வந்து ஏதோ கட்சி கூட்டத்தில் கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. சும்மா வீட்டில் தெரிஞ்சவனுக்கு மாமா மச்சான் மச்சினி கொடுத்து வீட்டில் போய் தூங்குறதுக்கு கிடையாது. இது உண்மையிலே டிசர்விங்கான பீப்புளுக்கு, அதாவது சப்போர்ட் இல்லை, ரெண்டாவது கணவர் கைவிட்டிருப்பார், இது போன்ற பெண்களுக்கு போக போகின்றது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம அன்னதானம் வந்து இப்போ கோவில், ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டல்லாம் சொல்லிட்டு இருக்க இடத்துல அடுத்த கட்டமாக கிராமங்களில் அன்னதானம். இதுக்கு ரீசன்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே டியூஷன் சென்டர் நடக்குது, அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஊரில் வந்து ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நாளில் சாப்பாடு போடுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அந்த வகையில் சித்தாந்தூர் அப்படின்னு வாலாஜா, காஞ்சிபுரம் வாலாஜாவில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே அங்கே வந்து கூடிய விரைவில் அன்னதானம் நடைபெறும். உங்களுக்கு இது போல் டெய்லரிங் மிஷின் அண்டு அன்னதானத்தில் பங்கு பெறணும்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்வோம். அப்புறம் என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலைகள் நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் டு டூ இயர்ஸ்க்கு வந்து தோ விஹெச்பி ரிலீவ் பண்ணலாம் கூட நான் வந்து Kaalimalai தான் வந்து ஃபோக்கஸாக நான் பண்ண போகிறேன். அதில் வந்து குறிப்பாக அடுத்து வந்து படிக்கட்டு, வண்டி ஜீப் போகிறதுக்கு வர்றதுக்கு பாதை, மூன்றாவது ரோப்பு, இதுதான் ஃபண்டமெண்டலாக நம்ம பண்ணணும். அப்போது Kaalimalai இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான நம்பர் அகைன் நான் சொல்கிறேன், nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. அந்த திண்டல் அன்னதானம் வந்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் ஐந்து மணிக்கு. அதுக்கான number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. நான் நிச்சயமாக இருபத்தி மூணு சாயந்தரம் அங்கே இருப்பேன். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு வந்து எனக்கு கேம்ப்பு. ஃபோன்லாம் எடுக்க முடியாது, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனோம். ஃபோனை வாங்கி வச்சுருவாங்க. யார் மொபைல் பண்ணுறேன் அது பண்ணுறேன்லாம் பண்ண முடியாது. இது ஸ்டேட்டஸ் போடுறலாம். ஸோ மூணு நாள் நான் ஏதாவது வீடியோலாம் ரெடி பண்ணிட்டு போனோம். கேலண்டர் வந்து பத்தொம்பதாந்தேதி நான் கொடுக்குறேன். நீங்கள் double nine six double two nine four six hundred தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அறுநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுங்க. ம காலைல பதினொன்று ம மதியானம் மூணு வரைக்கும். லிஃப்ட்டு வந்து இன்னிலேருந்து வேலை பார்க்கல. நான் சென்னைக்கு வந்த அப்புறம் என்னன்னு தெரியல. ஸோ வரவங்க அதை வந்து யோசிச்சுங்க. இன்னும் ரெண்டு நாள் ரெடி ஆகலாம். ரெடி ஆகாத பட்சத்தில் நாலு மாடி நடந்து வரதுக்கு வழி பார்த்துங்க. அப்புறம் எனக்கு ஒரு அந்த ப தம்பிக்கு அந்த ஒரு படம் மாதிரி ஒரு அனுபவம். நம்ம அன்பு சகோதரி ஒருத்தங்க என் கூட பதினஞ்சு நாள் அவங்க பெரிய பையனை வந்து தங்கணும்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து அமுச்சு விட்ருக்காங்க. நான் நாளைக்கு காலைல வந்துடுவார். ஸோ அது சொக்கலிங்கம் லைஃப்பில் ஒரு புது பரிமாணம். அது வந்து இது வரைக்கும் கிளாஸ் அது இதுன்னு சுற்றின இடத்துல நம்ம கூடவே ஒரு பையன் ட்ராவல் பண்ண போகிறான் அடுத்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்குன்றது வந்து எனக்கு ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். ஸோ நன்றி என்னை அனுப்பி என்னை நம்பி அனுப்பக்கூடிய அந்த அன்பு சகோதரிக்கு, அந்த அன்பு மனிதருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து தகுதிக்கு மீறி ஆசைப்படு, அப்போதுதான் உன் தகுதியை நீ வளர்த்துக்கொள்ள முயற்சி செய்வாய் அப்படின்றதான் உண்மை. நம்ம வந்து அந்த சிலந்தி போல் நம்ம முதல்ல சோம்பி கிடந்த மாதிரி நம்ம சோ சோம்பேறி மாதிரி இருந்தோம்னா வேலைக்காகாது. நாம் வந்து இப்போ தகுதியை வளர்த்துக்கணும், நாம் செயல்படணுன்றதான் அந்த விஷயம். செயல்படுங்க, தகுதியை வளர்த்துக்கொள்ளுங்கள். அப்போனா நீங்கள் அதுக்கு தகுதிக்கு மீறி ஆசைப்படணும் அப்படின்றதான் அதோடைய ஒன்லைன் பஞ்சு. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கைத்தட்டல் வாங்க குது குரங்கு தான் வந்து குட்டிக்காரணம் போடணும். சிங்கம் எழுந்துச்சு நடந்தாலே போதும். நீங்கள் சிங்கம் மறந்துடாதீங்க, எழுந்துச்சு நடக்க ஆரம்பிங்கள், சும்மா படுத்து தூங்கிட்டே இருக்காதீங்க. நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு முக்கியமான விஷயம். என்னுடைய வகுப்புக்கு வந்த ஒரு தம்பி, இப்போ எனக்கு எந்த எனக்கு எந்த மன சங்கடம் இல்லை, அவருக்கு என்னுடைய என் கூட ட்ராவல் பண்ண விருப்பம் இல்லை, அதனால் அவர் தனியாக இருக்கார். அவர் பேர் சொல்லி ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இது மாதிரி அவர் நீங்கள் சொன்னது தான் ஃபஸ்ட்டு அவர் கூப்பிட்டு வாசலாம் பார்த்தேன். அவரோட திடீர்னு வந்து சிவப்பு பர்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க, எந்த பணக்காரனும் பர்ஸ் யூஸ் பண்ணுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது இதுக்கு நான் என்ன பதில் அப்படின்னு சொன்னால், சிகப்பு என்பது என்பது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வண்ணம். சிகப்பு கலரில் பர்ஸு நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கிங்க, யார்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க. சொக்கலிங்கத்தில் வாங்கணும்னா ஒன்றும் கிடையாது. என்கிட்ட இருந்தெல்லாம் கொடுத்துருவேன் நான். என்கிட்ட இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா இல்லை என்கிட்ட. அது பிச்சுமணியும் திருக்கோவிந்தனும் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் கர்ப்பப்பை வேணும் குழந்தை தங்கிறதுக்கு. அதே போல் பணம் வரணும் அப்படின்னா பணத்தை வந்து தேக்கி வைக்க தங்க தங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இப்போ வந்து முகேஷ் அம்பானி பர்ஸ் வச்சுருக்காரா, டாட்டா பர்ஸ் வச்சுருந்தாரா, பிர்லா பர்ஸ் வச்சுருந்தாரா அப்படின்னா அது வந்து எத்தனை டாட்டா இருக்காங்க, எத்தனை அம்பானி இருக்காங்க, எத்தனை அதானி இருக்காங்க, எத்தனை பிர்லா இருக்காங்கன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் அந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த இப்போ இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இன்றைக்கி இருக்க சூழ்நிலை நீங்கள் purse ladies ladies purse, gents gents purse தான் வச்சுக்கணும். இப்போ லூயி விட்டான் பேக்லாம் இருக்குது. ஏன் வந்து அம்பானி ஒய்ஃப்லாம் அந்த பேக் எடுத்துகிட்டு போகிறாங்க? பணக்காரங்க தானே, எதுக்கு வேணாம அதில் கிரெடிட் கார்டோ பணமோ ஏதோ இருக்க போகின்றது. என்ன பர்ஸு வந்து ஐநூறுரூபாயில் இருக்கலாம், ஐம்பது ரூபாயில் இருக்கலாம், அஞ்சு கோடிக்கும் இருக்கலாம் அந்த பர்ஸு. பட் விஷயம் என்னென்னா பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் பர்ஸு கட்டாயம் அவசியம். நீங்கள் யார்கிட்ட வேணால் வாங்கி, எங்கே வேணால் வாங்கிக்கிங்க, எந்த கடையில் வேணால் வாங்கிக்கிங்க. ஆனால் பிளாட்ஃபார்ம் கடையில் வாங்காதீங்க. இந்த ரோட்டில் டாய்லெட் போவோம், அதுக்கு மேலே கல் போட்டு அதுக்கு மேலே லெதர் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அந்த எக்ஸ்போர்ட் வெளியில் அது மாதிரிலாம் கடை போட்டிருப்பாங்க, ஒரு பா பாய் விரிச்சு. அவங்ககிட்டலாம் வாங்காதீங்க. கருப்பு கலரில் பர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. சிகப்பு பர்ஸ் நல்லது. பர்ஸை பின்பக்கம் வைக்காதீங்க, பாக்கெட்டுடைய பின்பக்கம் வைக்காதீங்க, முன்பக்கம் வைங்க. இல்லை ஷர்ட்டில் வைங்க. நான் ஷர்ட்டில் வைக்க மாட்டேன், நான் பாக்கெட்டில் தான் வைப்பேன். இப்போ நான் ஆஃப் ரேட் என்ன பண்ணுறேன்னா பர்ஸ் வந்து நான் தனியாக பேக்கில் வச்சுக்க ஆரம்பித்தேன், பர்ஸு ஃபோன்லாம். ஸோ நீங்களும் நான் சொல்கிறது சரின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பர்ஸு வைப்பதனால் பணம் வருமானா நிச்சயமாக பணம் வரும். பர்ஸில் குப்பை வைக்காதீங்க. பர்ஸு வைக்காமல் பணம் வருமானா நீ முதல்ல அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இந்த நான் நீன்னு சொல்கிறது உங்களை நான் சொல்லலை, பொதுவாக நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன். யாரோ ஒருத்தர் எங்கள் எங்கள் டீமில் வந்து ரகு கேட்குறாருன்னா ரகுவுக்கு பதில் சொல்ல மாதிரி நான் சொல்கிறேன். ரகு நீ முதல்ல அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பர்ஸை வச்சுக்காத, பணத்தை வச்சுக்க ஒருத்தர் இருப்பார். நான் பர்ஸை பற்றி சொல்லும்போது கருப்பையா மூப்பனாரை பற்றி பேசியிருக்கேன். அவரோட ப அவரோட எப்போதுமே அவரோட ஷர்ட்டில் ஒரு சின்ன கர்ச்சி கூட இருக்காது. கதா சட்டையில் சிகரெட்டை ஒரு ஆள் வச்சுப்பார், தீப்பெட்டி ஒரு ஆள் வச்சுப்பார், பணத்தை ஒரு ஆள் வச்சுப்பார். கபிஸ்தலம் மூப்ப மூப்பனார்னா அவ்வளோ பெரிய ஃபேமிலி. அப்போ அது மாதிரி ஒரு பாரம்பரியம் வரணும் அப்படின்னா நம்ம கீழேருந்து மேலே வரணும். நம்ம எடுத்த உடனே நம்ம மூப்பனார் ஆகிட முடியும், அம்பானி ஆகிட முடியும், அதானி ஆகிட முடியும். அதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உழைக்காமல் எதுவும் வரப்போதில்லை. ஆனால் சில பேருக்கு என்னென்னா வந்து ஒரு ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கான்செப்டை எதிர்த்து பேசினா தாங்க ஃபேமஸ் ஆகிடலாம்னு சொல்லிட்டு நான் அதுக்கெல்லாம் வாதம் விவாதத்துக்கெல்லாம் எனக்கு நேரெல்லாம் அவசியமும் இல்லை.
இஷ்டப்பட்டவர்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லாதவங்க நோ ப்ராப்ளம். பட் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் என்கிட்ட நீங்கள் எப்போ வேணால் வந்து பாருங்கள். நான் ரெட் பர்ஸ் யூஸ் பண்ணுவேன், நோட்ஸ் வச்சுப்பேன், காயின்ஸ் வச்சுக்க மாட்டேன். அதில் வந்து ஒரே ஒரு டெபிட் கார்டு இருக்கும், ப்ளஸ் வந்து என்னுடைய ஆதார் கார்டு இருக்கும். வேறு எந்த திங்ஸுமே இருக்காது. நான் யூஸ் பண்ணுறேன், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.